இது தமிழின் சங்ககால நகரம், பரந்த கடற்கரை ஒதுக்கில் உயிருடன் திகழ்கிறது. அகோரமான வர்த்தக கப்பல்கள் துறைமுகத்தில் அணிவகம். மலைக்கோப்புச் சுவர்கள் மீது ஓவியங்கள் வரைந்து சிற்பக் கலைஞர்கள் பொம்மைகளை அழகு பாராட்டுகிறார்கள். நகரவாசிகள் சந்தையில் விற்பனைக்கு கையெழுத்து செய்யப்பட்ட பாம்பு மற்றும் அலங்கார பொருட்களை காட்டுகின்றனர். பாரம்பரிய வீடுகள் பூங்காற்றில் முகில் போல உயர்ந்து நிற்கிறதே அந்த தூண்கள் மற்றும் கூரை வடிவமான கட்டிடங்கள். பெரிய மண்டபத்தில் ஓர் இசை கலை நிகழ்ச்சி தொடங்குகிறது. மாடல் கொடி போன்ற நடனங்கள் வியக்கச் செய்கின்றன. நகைச்சுவை மற்றும் விளையாட்டு ஆகியவை சந்தையில் பாரம்பரிய சீல்வந்தர்களை கவருகின்றன. கடற்கரையில் சென்ற மாலை மதிப்பிற்குரிய விருந்தினர் வரவேற்பும் இசை தொடரும். பழம் பண்டங்கள் மற்றும் செயற்கையான வாசனை ஏந்தும் மகளிர் நகரின் பண்பாட்டு பண்பாட்டை பெரிதும் கொண்டாடுகிறார்கள். பொன் செய்யப்பட்ட விளக்குகளால் மங்கும் இரவு, ஆலயம் அருகே கடந்து போகும் சாதனம் மற்றும் பொதுமக்கள். துறைமுகத்திலிருந்து அன்னைகள் கிளம்புவதைக் காணும் மக்கள் எதிர்பார்ப்பும் அகன்ற பார்வையும் கொண்டுள்ளனர்.